கூகுள் ஃபார்மில் எப்படி நீங்கள் பிஜேபியோட கூகுள் ஃபார்ம் நான் கொடுத்துருக்கேன், அது எப்படி நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும்னு சொல்ல போகிறேன். ஓகே, ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு போங்க. வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டேன். வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணுறோம். வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ண உடனே நம்ம BJP நல்லூர் வடக்கு ஒன்றியமும் இருக்குது, ப்ளஸ் ரெண்டுலேயும் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். இதோ பாருங்கள், இங்கே பின் பண்ணி வச்சுருக்கேன். பின் பண்ணி வச்சுருக்கேன்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. BJP Nallur all important links. இது கீழே இது இருக்குல்ல கூகுள் ஃபார்ம், இந்த ஃபார்மை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இது உங்களுக்கு ப்ரௌசரில் ஓப்பன் ஆகும். அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் முதல்ல நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு முன்ன மிஸ்கால் கொடுக்கணும். புது மிஸ்கால் நம்பர் இருக்குல்ல, 88 40 2024, அதில் மிஸ்கால் கொடுத்து அந்த நம்பர் நோட் பண்ணிக்கணும். ப்ளஸ் உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கணும். இது ரெண்டு இருந்தால் தான் நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ண முடியும். இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறது கண்டிஷன் என்ன, நீங்கள் பொது உறுப்பினராக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஃபார்மை ஃபில் பண்ண முடியும். ஓகே, இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. இதில் ஃப்ரீ கம்ப்யூட்டர் கோர்ஸ் கொடுக்குறேன், ஃப்ரீ ஹிந்தி ஸ்போக்கன் கோர்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு நான் வீடியோவே ரெடி பண்ணி கொடுப்பேன். நம்ம ஒரு டீமாக ஒர்க் பண்ண போகிறோம். இது ஃபஸ்ட் ஸ்டெப். இதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு அடுத்தது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணால் தான் அந்த டேட்டாஸ் நான் எடுத்து உங்களுக்கு அதோட ஹெல்ப் பண்ண முடியும். ஓகே, இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்துங்க. Before fill this form, missed call to 8800002024 and notate new membership number compulsory. இது கொடுத்த உடனே உங்கள் ஃபோனில் மொபைல் நம்பர் வரும், அந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. என்னோடய நம்பர் நீங்கள் எல்லாமே உங்கள் ஃபோனில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 9080591196. ஓகே, அடுத்தது இதில் டெலிகிராம் குரூப் இருக்குது. டெலிகிராம் குரூப்பில் 2 லட்சம் பேர் ஜாயின் பண்ணலாம். 2 லட்சம் பேர். அப்போது முழு தமிழ்நாடுவே நம்ம ஜாயின் பண்ண வைக்க முடியும். ஆனால் எல்லாமே BJP மெம்பராக இருக்கணும், அது கண்டிப்பாக பார்த்துக்குங்க. அவங்க உறுப்பினர் நம்பர் செக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் யார் வேணால் குரூப்பில் ஷேர் பண்ணணும். அதேமாதிரியே நம்ம யூடியூப் சேனல் இருக்குது. யூடியூப் சேனலில் நிறையா நம்ம BJP சம்மந்தமாக வீடியோஸ் போடுவோம். எல்லாமே அதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறீங்க, அதை நீங்கள் யூடியூப்பில் போட்டால் இன்னும் நல்லா ரீச் கிடைக்கும். அடுத்தது நம்மளோட வெப்சைட் இருக்குது. நிறைய போஸ்ட்லாம் போடுறீங்க நீங்கள், அந்த போஸ்ட்டை நம்ம வெப்சைட்டில் போட்டால் இன்னும் நிறைய ரீச் ஆகும். இது எல்லாமே ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் இங்கே என்ன பண்ணணும், பேர் போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் பேர் போடுறேன், என்னோடய பேர். நீங்கள் தமிழில் ஃபில் பண்ணிக்கலாம், இங்கிலீஷில் ஃபில் பண்ணிக்கலாம்.
ஓகே, எந்த லாங்குவேஜில் வேணால் ஃபில் பண்ணிக்கலாம். நான் ஜூம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக கிளியராக தெரியும். இதோ பாருங்கள், PARAM SHI. நீங்கள் தமிழ்லையும் ஃபில் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பரமசிவம், அப்பா பேர் சின்னசாமி. உங்கள் ஃபோன் நம்பர், செல் நம்பர்னால் ஃபோன் நம்பர் 9080591196. நெக்ஸ்ட் வாட்ஸ்அப் நம்பரும் சேம் ஃபில் பண்ணுவானா கண்டிப்பாக 9080591196. சில பேருக்கு மாறும், சில பேருக்கு சேமாக இருக்கும். அடுத்தது உங்களோட டேட் ஆஃப் பர்த், வயசு, date of birth 5th August 1983. இதுக்கப்புறம் வயசு போடணுன்னா போயிட்டுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக போடணும். ஓட்டர் ஐடி நம்பர் ஏற்கனவே நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கீங்களா? XAG30456. அடுத்தது மிஸ் கால் நம்பர். இந்த மிஸ் கால் நம்பர் தான் உறுப்பினர் நம்பர். ஓகே, இது எங்கே இருக்குன்னா நான் ஏற்கனவே மிஸ் கால் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் மெசேஜ்க்கு போகிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே நம்பர் நோட் பண்ணி வச்சுருப்பேன். அந்த நம்பர் வந்து இங்கே எழுதணும். மெசேஜ் எங்கே இருக்குது? இது இங்கே இருக்குது மெசேஜு. நான் இப்போ 88 4 0ல் கொடுத்தேன். எல்லாமே ஏற்கனவே உறுப்பினராக இருப்பீங்க. நம்பர் நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது, கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணால் 88 4 0 2024 மிஸ் கால் கொடுத்தா நம்மளுக்கு என்ன வந்துடும்? இந்த மெம்பர்ஷிப் நம்பர் வந்துடும். இதோ பாருங்கள், கொடுத்த உடனே நம்பர் வந்துச்சா? 7000552438. Okay okay, என்ன நம்பர் இருந்துச்சு? 700058552438 552 2438. வந்துருச்சா 10 நம்பரு? இதுதான் உங்கள் உறுப்பினர் நம்பர். அடுத்தது ஃபுல் அட்ரஸ். ஃபுல் அட்ரஸ்னால் நீங்கள் உங்கள் தெரு பேர் எழுதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பெருமா கோயில் ஸ்ட்ரீட்.
பெருமாள் கோவில் ஸ்ட்ரீட். இது எழுதியாச்சா? அடுத்தது வில்லேஜ், பின்கோடு. உங்களுக்கு பின்கோடு தெரியும், பின்கோடு போட்டுருங்க, 606304. அடுத்தது வில்லேஜ். வில்லேஜ்னால் உங்களோட ஊர். என்னோடய ஊர் வேப்பூர். வேப்பூர். டிஸ்ட்ரிக்கு கடலூர். கடலூர். எஜுகேஷன் என்ன படிச்சிருக்கீங்க? நான் எம்காம் படிச்சிருக்கேன். எம்காம் பிஏ ஹிந்தி பண்ணியிருக்கேன் நான். உங்கள் டிகிரி கண்டிப்பாக எழுதுங்க, பிஏ ஹிந்தி. அடுத்தது BJP லேருந்து நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க? டேட் மட்டும் அவசியம் கிடையாது, வருஷம் மட்டும் போட்டால் போதும். நான் ஒரு 10-15 வருஷமாக இருக்கேன். இப்போ என்ன 2024 போதா, அப்போ 2000லேருந்து இருக்கிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து அங்கே தமிழ்நாடு போபால்லேருந்து நான் BJP தான். டெசிக்னேஷன், இப்போ நீங்கள் என்ன போஸ்ட்டில் இருக்கீங்க? உங்களுக்கு போஸ்ட் கொடுத்துருப்பாங்களே. நான் டேட்டா மேனேஜ்மெண்ட்டில் ஒன்றிய தலைவராக இருக்கேன். அப்போ டேட்டா மேனேஜ்மெண்ட் பிரசிடெண்ட். நீங்கள் தமிழில் எழுதிக்கலாம், இங்கிலீஷில் எழுதி. Are you active member? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு உறுப்பினர் சேர்த்துனீங்கன்னா நீங்கள் ஆக்டிவ் மெம்பர் கிடையாது. நான் 50 பேர் சேர்த்தா தான் நீங்கள் ஆக்டிவ் மெம்பர். அப்போ நான் 50 பேர் சேர்த்துட்டேன், அதனால் நான் ஆக்டிவ் மெம்பர் பண்ணும். எது ஒன்று, ரெண்டு கிளிக் பண்ணாதீங்க, ஒன்று தான் கிளிக் பண்ணும். ஓகே, இந்த சம்மந்தமாக ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது, என்கொயரி இருக்குது, இது எப்படி பண்ணணும்னா நீங்கள் இங்கே அதோட கேள்விகள் போடலாம். இல்லைன்னா ஓகே, ஃபைன், என்ன வேணாலும் எழுதிக்கலாம். ஃபைன் போட்டுக்கிட்டேன். வெரி யூஸ்ஃபுல், இது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. It's very useful for all. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட் கொடுக்கணும்.
நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே இன்னொரு வெப்சைட் லிங்க் ஓப்பன் ஆகும். Ready to be active member, நீங்கள் தேர்வு உறுப்பினர் இல்லை, நீங்கள் தேர்வு உறுப்பினர் ஆகணுன்னா எஸ் கொடுங்க. 50 பேர் சேர்த்தா தான் ஃப்யூச்சரில் valued. Interested to join Hindi spoken course, இது நல்லா பார்த்துங்க. இலவச கணினி ஹிந்தி கிளாஸ் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம பிரதமர் என்ன பேசுகிறாரு, அவரோட செயல்பாட்டு முதல் ஃபஸ்ட்டு என்னென்னா லைவாக ஹிந்தியில் தான் வருது. ஸோ ஹிந்தி ரொம்ப முக்கியம். நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயன்படும். ஃப்யூச்சரில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னா ஹிந்தி தேவை. ஸோ ஹிந்தி கண்டிப்பாக நீங்கள் டிக் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்தது உங்களுக்கு நான் ஹிந்திக்கு தனியாக ஒரு லிங்க் கொடுப்பேன். ரொம்ப ஷார்ட் பீரியடில் நீங்கள் பர்ஃபெக்டாக ஹிந்தி பேசலாம், இதுக்கு நான் கேரண்டி. ஓகேயா? அப்போ இதை எஸ் கொடுங்க. Yes. Interested to join free computer course, இலவச கணினி பயிற்சி. இன்றைக்கி எந்த விஷயம் எடுத்தாலும் கம்ப்யூட்டர் இல்லாத அந்த வேலை செய்ய முடியல. இப்போ ஒரு எக்ஸல் ஷீட் போடணும், ஒரு டாக்குமெண்ட் எழுதணும், ஒரு ஒர்க் ஷீட் ரெடி பண்ணணும். இப்போ கட்சியிலே நிறைய வேலை நடக்குது பாருங்கள். பிடிஎஃப் ஃபைல்லேருந்து எக்ஸல் ஃபைலில் மாற்றணும், எக்ஸல் ஃபைல்லேருந்து பிடிஎஃப் ஃபைலில் மாற்றணும், ஒரு லெட்டர் பேட் டைப் பண்ணணும், ஒரு சார்ட் போடணும், எல்லாமே கம்ப்யூட்டரில் தான் வருது. அப்போ கம்ப்யூட்டர் நாலேஜ் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ இலவச கம்ப்யூட்டர் பயிற்சிக்கு நான் தனியாக ஒரு லிங்க் கொடுப்பேன். ஓகே, அதான் நிறையா அட்வான்ஸ் கோர்ஸ்லாம் இருக்குது. இன்றைக்கெலாம் ஏஐ டெக்னாலஜியில் நிறைய விஷயம் பண்ணிக்கலாம். நானே ஏஐ டெக்னாலஜி நிறைய வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். ஏஐ டெக்னாலஜி மூலிமா சில பேருக்கு நான் விளம்பரம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதோட லிங்க்ஸு என்னோடய யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா அதுவும் நான் கொடுக்குறேன். சரி, ஓகே. இது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஓகே கொடுத்துருங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு கம்ப்யூட்டர் கணினி பயிற்சியோட லிங்க் கொடுக்க முடியும். இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இதை சூஸ் இருக்கா? அப்போ இந்த சூஸை கிளிக் பண்ணுங்கள். இதை எஸ், ஆமாம் எனக்கு வேணும்னா எஸ் கொடுங்க. இல்லை உங்களுக்கு தேவையில்லை, ரொம்ப உங்களுக்கு கம்ப்யூட்டர் தேவையில்லைன்னா நான் கொடுத்துடலாம். பட் எஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பயன் இருக்கும். ஓகே, அடுத்தது கண்டிப்பாக 90% பேர் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருப்பீங்க, கடை வச்சுருப்பீங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அப்போ அந்த பிஸ்னஸ் நீங்கள் டெவலப் பண்ணணும். ஏன்னா நம்ம பிஸ்னஸ் ஏன் பண்ணோன்னா பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு தான். அப்போ சில வீடியோஸ்லாம் நம்ம போடலாம், அதை டெவலப் பண்ணலாம். அதுக்கு நான் தனியாக ஒரு டீமை ரெடி பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் பேர் இங்கே கொடுத்தீங்கன்னா தான் என்னால் அந்த அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். ஸோ நான் ஹிந்தி அகாடமி வச்சுருக்கேன். ஸோ என்னோடய இன்ஸ்டியூஷன் பேர் என்ன? ஹிந்தி அகாடமி. நான் அதை கரஸ்பாண்டாக இருக்கேன்.
கிட்டத்தட்ட 15 வருஷமாக 20 வருஷமாக நான் நடத்திட்டுருக்கேன். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் பசங்களுக்கு ஹிந்தி கிளாஸ் கொடுத்துட்ருக்கேன், பெரியவங்களுக்கும் கொடுத்துட்ருக்கேன். Next business category. Business கேட்டகரினா என்ன? நான் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கேன். எஜுகேஷன் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அது நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது என்ன? சப்மிட். இந்த சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட டேட்டா என்கிட்ட வந்துருச்சு. இனிமேல் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்போட லிங்க் ஷேர் பண்ணுவேன். புது வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இன்னும் 2-3 நாளுக்குள்ளே கண்டிப்பாக அனைவரும் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்னும் 2-3 நாள் தான் டைம் ரெண்டு குரூப்புக்கும். இந்த 2-3 நாளில் நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் புது குரூப்புக்கு உள்ளே வந்துடலாம். ஏன்னா உங்களோட நம்பர் என்கிட்ட இருக்காது, என்னோடய நம்பரும் உங்கள்கிட்ட இருக்காது. ஸோ இந்த குரூப் டிலீட் ஆகிடுச்சுன்னா யாராலையும் அந்த நம்பர் எடுக்க முடியாது. நீங்கள் இவ்வளோ நாள் கட்சியில் இருந்திருக்கீங்க, அதுக்கு பயன் இல்லாத போயிடும். ஏன்னா இப்போ எல்லாமே ஆக்டிவ் மெம்பராக இருக்கணும். நான் நிறைய விஷயங்கள் அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுவேன். இப்போ தான் குரூப் ஸ்டார்ட் ஆகிருக்கு. டெய்லி ஏதோ ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், கம்ப்யூட்டர் சம்மந்தமாக, ஹிந்தி சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயம் நான் உங்களை ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு குரூப்பு தீர் உறுப்பினர். தீர் உறுப்பினர்னால் 50 பேர் யார் சேர்த்துருக்காங்க அவங்களுக்கு தனியாக ஒரு குரூப் நான் ஃபார்ம் பண்ணுவேன். ரெண்டாவது குரூப் தான் மெம்பர்ஷிப் நம்பர். அப்போ எத்தனை பேர் மெம்பராக இருக்காங்க நீங்கள் எல்லாத்துக்கும் லிங்க் கொடுத்து அவங்களும் ஜாயின் பண்ண வைக்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களும் இதே ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ அவங்களும் பசங்களுக்கு கம்ப்யூட்டர் கோர்ஸு, ஹிந்தி கோர்ஸு, அவங்க பிஸ்னஸ், நான் அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாம். இது எல்லா விஷயமும் நீங்கள் செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். ஒரு நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த குரூப்பை கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். இந்த குரூப் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் உறுப்பினராக இருக்கணும், புது உறுப்பினராக இருக்கணும். அப்போ 88 40 2024 மிஸ் கால் கொடுத்து அந்த நம்பர் நோட் பண்ணிங்க, ஓட்டர் ஐடி நோட் பண்ணிங்க, ஒரு இடத்துல எழுதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உடனே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். 2 நாள் தான் டைம். அதுக்கப்புறம் Bjp Nirvagigal குரூப் இருக்காது, BJP நல்லூர் வடக்கு ஒன்றியம் குரூப் அதுவும் இருக்காது. புது குரூப் ஏற்கனவே உருவாக்கிட்டேன். சில பேர் அதில் லிங்க் கொடுத்து ஜாயினும் பண்ணிட்டாங்க. அடுத்தது நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணு பார்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.